அறிவார்ந்த மாணாக்கர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பன்னிரெண்டாம் வகுப்புக்கு இருக்கக்கூடிய இயல் நான்கு கல்வி என்னும் பொருண்மையில் அமைந்திருக்கக்கூடிய இதில் வெற்றி பெற என்னும் சுரதாவின் கவிதையைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். வாழ்க்கையில் அனைவரும் வெற்றிக்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறோம். எது வெற்றி என்பது நம்முடைய மனதை பொறுத்து தான் இருக்கிறது. எல்லோரும் வெற்றி பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஆனால் எது வெற்றி என்பதை பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கை அமைகிறது. இதைத்தான் சுப்பு ரத்தினதாசன் என அழைக்கப்படக்கூடிய சுரதா அவர்கள் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார். இவர் ஓமை கவிஞர் என்று போற்றப்படக்கூடியவர். ஏன் என்று கேட்டால் ஓமைதான் அணிகளுக்கெல்லாம் தாயாக விளங்குவது. எனவே அதிக ஓமைகளை கையாண்டால் அந்த கவிதை சிறக்கும் என்பதை மிக அழகாக தம் கவிதையில் வெளிப்படுத்தியவர்தான் நம்முடைய சுரதா அவர்கள். இவருடைய இயற்பெயர் ராசகோபாலன். காவியம் என்னும் கவிதை மட்டுமே அடங்கிய அந்த இதழை வெளிக்கொணர்ந்தவர் நம்முடைய சுரதா ஐயா அவர்கள். அதற்கு முன்னால் உரைநடையில் இதழ்கள் பல வந்திருக்கின்றன. இவர் கவிதைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து காவியம் என்னும் இதழை வெளிக்கொணர்ந்தவர். இலக்கிய ஏடுகள், இலக்கியம், விண்மீன், ஊர்வலம் என்று பல இலக்கிய ஏடுகளை வெளிக்கொணர்ந்தவர். நூல்கள் தேன்மழை, துறைமுகம், மங்கையர்க்கரசி, அமுதும் தேனும் என்ற இலக்கிய படைப்புகளை எல்லாம் வெளிக்கொண்டு வந்தவரும் அவர்தான். இவர் பல விருதுகளை பெற்றிருக்கிறார். அதில் முக்கியமான விருதுகள் தமிழக அரசின் கலைமாமணி விருதினை பெற்றவர், பாரதிதாசன் விருதினை பெற்றவர், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக விருதினை பெற்றவர், ராசராசன் விருதினை பெற்றவர். இப்படி பல விருதுகளை பெற்றவர் நம்முடைய கவிஞர் சுரதா அவர்கள். இதில் வெற்றி பெற என்ற இந்த கவிதை தொகுப்பில் தான் அவருடைய உவமை நலன்களை எல்லாம் நாம் பார்க்க இருக்கிறோம். உரைநடை எழுதும் முறையும் கவிதை எழுதும் முறையும் வேறுபட்டது. உரைநடை என்பது சொற்கள் நடந்து செல்வதைப் போல, கவிதை என்பது சொற்கள் நாட்டியமாடுவதைப் போல. இதையெல்லாம் இந்த கவிதையின் வழி நாம் உணர்ந்து கொள்ள முடியும். உரைநடை எளிய சொற்களால் தொடர்களாக அமைவது, எல்லோரும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் அமைவது. கவிதை கற்றவர்கள் மட்டுமே உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு சிறப்புடையது. அதையும் எளிய மக்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு மாற்றியவர்தான் நம்முடைய மகாகவி. அவருடைய வழியில் வந்தவர்தான் பாவேந்தர் பாரதிதாசன். அவருடைய வழியில் வந்தவர்தான் சுரதா. எனவே தன்னுடைய பெயரை பாவேந்தர் பாரதிதாசனுடைய இயற்பெயரான கனக சுப்புரத்தினம் என்பதை சுப்பு ரத்தினதாசன் என்று மாற்றிக்கொண்டதை நாம் பார்க்கலாம். சொற்கள் நடந்தால் அது வாக்கியம், சொற்கள் நடனமாடினால் அது கவிதை. உரைநடை எழுதும் முறையும் கவிதை எழுதும் முறையும் முற்றிலும் மாறுபட்டது. உரைநடை என்பது எல்லோருக்கும் புரியக்கூடிய வகையில் மிக எளிமையாக அமைத்து கொள்ள முடியும். கவிதை என்பது கற்றோருக்கு மட்டுமே சென்று சேரக்கூடிய ஒரு ஊடகமாக இருந்தது. ஆனால் அதையும் மிக எளிமையாக மாற்றியவர் நம்முடைய மகாகவி பாரதியார். அதற்கு பின்னால் அவருடைய வழியில் வந்த பாவேந்தர் பாரதிதாசன், அவரை தொடர்ந்து கனக சுப்புரத்தினம் ஐயா அவர்கள். கனக சுப்புரத்தினத்தை தாசனாக கொண்டவர்தான் நம்முடைய சுப்புரத்தின தாசன் என்ற பெயரை சு ர தா என்று மாற்றிக்கொண்டார். பாவேந்தர் பாரதிதாசனுடைய இயற்பெயர்தான் கனக சுப்புரத்தினம். அந்த பெயரை தன்னுடைய பெயராகவே மாற்றிக்கொண்ட பெருமை ராசகோபாலன் என்ற இயற்பெயரை கொண்ட நம்முடைய சுரதா அவர்களையே சாரும். அவருடைய கவிதை உவமை நலன்களால் ஆனது. ஒரு கவிதை எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருந்தால்தான் அந்த கவிதையை நம்மால் சுவைக்க முடியும் என்ற அடையாளம் காட்டத்தான் இதில் வெற்றி பெற ஒரு கவிஞன் எவ்வாறு வெற்றி பெற வேண்டும் கவிதை எழுதுவதில் என்பதை மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார். எதுகை, மோனை, இயைபு, முரண், சந்தம் இவை அனைத்தும் நிறைந்திருக்க வேண்டும் ஒரு கவிதையில். இவற்றில் எது கை கொடுத்தாலும் ஒரு கவிஞன் எவ்வாறு வெற்றி பெறுவான் என்று சொன்னால், எது கைவிட்டாலும் எதுகை கைவிடாது என்று சொல்வார்கள். அப்படி எதுகை நயத்தோடு பாடக்கூடியது. முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது எதுகை. இதைத்தான் இந்த இடத்தில் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார். எந்த ஒரு பாடலாக இருந்தாலும் எதுகை நய எதுகையுடனோ மோனையுடனோ இயைபுடனோ முரணுடனோ சந்தத்துடனோ அமையும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கலாம். மிக அழகாக ஒவ்வொரு பாடலுடைய அடியிலும் இந்த நயங்கள் இந்த நயங்கள் இருக்கும். உரைநடை சொற்களின் நடைதான் உரைநடை. கவிதை என்பது சொற்களின் நாட்டியம். கற்றார் கவிநடையும் உரைநடையும் வேறு வேறு என்று பதிவு செய்கிறார். ஒரு எல்லா மனிதர்களும் ஒரு போலத்தான் இருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கிறது அல்லவா? அதுபோலத்தான் நாம் எதையெல்லாம் மிக எளிமை என்று நினைக்கிறோமோ அவைதான் மிக சிறந்த சாதனைகளை செய்யக்கூடிய வல்லமையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க முடியும். குள்ளமாக இருக்கிறது என்பதற்காக அவர்களை நாம் தாழ்வாக நினைத்து விட முடியாது. ஏன் என்று கேட்டால் ஒருவர் கூட அழகாக சொல்லியிருக்கிறார், கட்டை விரல் குட்டையாக இருந்தாலும் ஐந்து விரல்களுக்கு அதுதானே தலைமை தாங்கும். அதுபோலத்தான் வாழ்க்கையில் எதையுமே நாம் சிறியதாகவோ பெரியதாகவோ எடுத்துக்கொள்ளக்கூடாது. பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே என்ற கணியன் பூங்குன்றனார் பாடலை கூட நாம் இந்த நேரத்தில் சிந்தித்து பார்க்கலாம். இதைத்தான் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார். கற்றார் கவிநடையும் உரைநடையும் வேறு வேறு.
விண்வேறு மண்வேறு. விண்ணுக்குரிய தன்மை விண்ணுடையது, மண்ணுக்குரிய தன்மை மண்ணுடையது. வெண்மதி வேறு, செங்கதிரும் வேறு, முகிலும் வேறு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்கும். அதைத்தான் இதில் பதிவு செய்கிறார். மண் வேறு, மணல் வேறு. மணல் அதற்கு ஆக்க சக்தி கிடையாது. ஆனால் மண் எது போட்டாலும் விளையும். மண்ணிலே தங்கம் உண்டு, மணியும் உண்டு, வைரம் உண்டு. எதை போட்டாலும் அதை விளைவிக்கக்கூடிய பெருமை நம்முடைய மண்ணிற்கு உண்டு. ஆனால் மணல் வீடு கட்டத்தான் பயன்படும். அதில் செடிகளை வளர்க்க முடியாது. அதனால் மணலுடைய தன்மை வேறு, மண்ணுடைய தன்மை வேறு என்பதை மிக அழகாக இந்த கவிதையில் பதிவு செய்திருக்கிறார். புண் வேறு, விழுப்புண் வேறு. புண் என்பது இயல்பாக ஏற்படக்கூடியது. கீழே விழுந்தால் அடிபட்டால் புண் ஏற்படும். அந்த புண் பெருமையுடையதல்ல. ஆனால் விழுப்புண் பெருமையுடையது. என் மக்களை காக்க வேண்டும் என்பதற்காக போரில் சென்று போர் செய்யக்கூடிய அந்த நிலைமையைத்தான் விழுப்புண் என்று சொல்கிறார்கள். புறநானூற்றில் ஒரு அழகான பாடல். குழந்தை இறந்தே பிறந்தாலும் கூட அந்த குழந்தையை அப்படியே புதைக்க மாட்டார்கள். வாளால் மார்பில் கிழித்து பிறகுதான் புதைப்பார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், நோய்வாய்ப்பட்டு தமிழன் சாவதே கிடையாது. விழுப்புண் பெற்றுதான் சாவான். மக்களை காப்பதில் தன்னுடைய கடமை செய்துதான் சாக வேண்டும் என்பதை இலக்கணமாக உடையதுதான் மனிதருடைய மாண்பாக இருக்க வேண்டும் என்பதை இந்த புறநானூற்று பாடலின் வழி நாம் புரிந்து கொள்ளலாம். புகழ் வேறு, செல்வாக்கு வேறு. சிலருக்கு புகழ் கிடைக்கும், சிலருக்கு செல்வாக்கு கிடைக்கும். செல்வாக்கினால் புகழ் பெறுவதும் உண்டு, புகழினால் செல்வாக்கு பெறுவதும் உண்டு. ஆனால் இவை வேறு வேறு என்று மிக அழகாக எடுத்து சொல்கிறார். கண் வேறு, கல்வி கண் வேறு. கண் இருப்பது எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் கல்வி கண் என்பது சிலருக்குத்தான் இருக்கும். கல்வி என்று சொன்னாலே அது என்ன? அது உறுதியான ஒரு விதையினை மனதில் ஊண்டுவதுதான் கல்வி. எனவே என்றுமே பயன்படக்கூடிய ஒரு நிலை விளைவிப்பது தான் இது. விதை என்பது அழுகி போனால் அது பயன்படாது, காலமானால் அது அழுகி போகும். ஆனால் இந்த கல்வி என்பது என்றுமே அழுகாமல் எப்போதுமே நம்முடைய துணை நிற்கக்கூடிய பெருமையினை உடையது. வெந்தனலில் வேகாது என்று சொல்வார்கள். கல்வரால் கல்வராலும் திருட முடியாது. கொடுக்க கொடுக்க வளர்ந்து கொண்டே இருப்பது. அப்படித்தான் இந்த கல்வியுடைய பெருமை பல நிலைகளில் நம்மால் பார்க்க முடியும். அதனை சொல்லும் பொழுது கூட சொல்வார்கள், அது மூன்றாவது கண். இந்த கண் புறக்கண்கள் எல்லாம் கண்கள் அல்ல, இந்த கண் வெறும் புண்தான். ஆனால் அது மூன்றாவது கண்ணாக இருக்கக்கூடியதுதான் அந்த கல்வி கண். அதனால்தான் கல்வி என்பது கல்வியுடையவரே கற்றவர், அவர்களுக்குத்தான் கண் இருப்பதாக நம்முடைய தெய்வ புலவர் திருவள்ளுவர் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார். கண்ணற்ற கல்வி அறிவில்லாதவர்கள் கண்ணில்லாதவர்களுக்கு சமம் என்பதை, நிகர் என்பதை இந்த நம்முடைய தெய்வ புலவர் மிக அழகாக பதிவு செய்திருப்பார். வசனமும் கவிதையும் எவ்வாறு அமைந்திருக்கும் என்பதை நம்முடைய சுரதா அவர்கள் தம் கவிதையில் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார்.
அடி அளவை அறிந்திடாது வார்க்கின்ற வடிவம்தான் வசனம். எத்தனை அடி இருக்க வேண்டும், எத்தனை சொற்கள் இருக்க வேண்டும், எத்தனை எழுத்துக்கள் இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் நினைத்து கவிஞன் கவிதை படைப்பதுண்டு. நம்முடைய தமிழுக்கு அத்தகைய பெருமை உண்டு. எழுத்தெண்ணி படித்தவர்கள் தமிழர்கள் என்பதற்கு சான்றுதான் இது. ஒரு கவிதை என்று சொன்னால் அதில் எத்தனை எழு எழுத்துக்கள் இருக்க வேண்டும் என்பதை நினைத்து கொண்டு அதற்கு வடிவம் கொடுத்தவர்கள் நம்முடைய தமிழர்கள். இதைத்தான் யாப்பு என்று சொன்னார்கள். யாப்பு என்று சொன்னால் கட்டப்பட்டது என்று பொருள். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை, இப்படி எல்லா உறுப்புகளையும் சேர்த்து கட்டப்பட்டால்தான் அது மிக சிறந்த கவிதையாக அமையும். தமிழன் ஒவ்வொரு சொல்லையும் ஆய்ந்து ஆய்ந்து செய்திருப்பதை இந்த சொற்களின் வழி நாம் புரிந்து கொள்ளலாம். எழுத்து என்றால் என்ன? எழுதப்படுவது எழுத்து. அசை என்றால் என்ன? நாம் எத்தனை முறை வாயை அசைக்கிறோமோ அது அசை. எழுத்துக்கள் சேர்ந்தால் அது அசையாகும். அது நேரசை, நிறையசை. நிறை என்று சொன்னால் கூட்டம் என்று பொருள். இரண்டு எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தால், இப்பொழுது க ல இம் என்று சொன்னால் இரண்டு எழுத்துக்கள் இரண்டு குறில் வந்தால் அது நிறையாக அமையும். ஓர் எழுத்து தனித்து வந்தால், நெடிலோ குறிலோ தனித்து ஒற்றெழுத்துடன் வந்தால் அது நேரசை. இதை மிக அழகாக எழுத்து, அசை. சீர் என்று சொன்னால் பெருமை என்று பொருள். சீர், தாய் மாமன் சீர் என்று முதல் சீர் எல்லா திருமணங்களிலும் நாம் பார்த்திருப்போம். அப்போ சீர் என்றால் பெருமை. அப்போது ஒரு சொற்கள் நாம் பெருமையை படுத்த வேண்டும் என்று சொன்னால் அந்த சொற்கள் தரக்கூடிய பொருளை பொறுத்து தான் அந்த கவிதையின் சிறப்பு அமைந்திருக்கிறது. அப்படி எழுத்துக்கள் சேர்ந்தால் அசையாகும், அசை சேர்ந்தால் சொல்லாகும். அந்த சொல்லுக்கு பெயர் தான் சீர். அது ஓர் எழுத்தாகவும் இருக்கலாம், பல எழுத்துக்களாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த கவிதை நயத்தோடு எவ்வாறு அமைக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். எழுத்து, அசை, சீர். இதற்கடுத்து தலை. நேரொன்றாசிரிய தலை, நிறையொன்றாசிரிய தலை, ஒன்றிய வஞ்சி தலை, ஒன்றா வஞ்சி தலை என்றெல்லாம் அந்த தலைகளை அமைந்திருப்பதை நம்மால் பார்க்க முடியும். அடுத்து அடி. தலை சேர்ந்தால் அடி. ஓரடி, ஈரடி, மூவடி, நான்கடி. நான்கடி இருந்தால் அதற்கு அளவடி என்று பெயர். மூன்றடி இருந்தால் அதற்கு சிந்தடி என்று பெயர். இரண்டடி இருந்தால் அதற்கு குரலடி என்று பெயர். அளவடி என்பதைத்தான் நம்முடைய இலக்கியங்களில் பெரும்பாலும் பயன்படுத்தப்பட்டிருக்கும். பெரிய பெரிய கவிதைகள் என்று சொன்னால், பெரிய பெரிய பாடல்களை உடைய பாக்கள் என்று சொன்னால், செய்யுள்கள் என்று சொன்னால் அவை ஆசிரியப்பாவில் அமைந்திருக்கும். அதை பொறுத்து தான் பா அமையும். இப்படி ஒவ்வொரு எழுத்துக்களை வைத்தும் எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை, பா, பாயினம் என்று வரிசைப்படுத்தி நமக்கு மிக அழகாக கற்றுக் கொடுத்தவர்கள் நம்முடைய யாப்பிலக்கண ஆசிரியர்கள். தேமாங்காய், புளிமாங்காய் இவை மாங்காய் மரத்தில் மட்டும் வருவதல்ல, கவிதையிலும் வரும் என்பதை மிக அழகாக எடுத்துக்காட்டியிருக்கிறார் நம்முடைய சுரதா அவர்கள்.
இனிப்பான மாங்காய், புளிப்பான, சிலருக்கு இனிப்பான மாங்காய் பிடிக்கும், சிலருக்கு புளிப்பான மாங்காய் பிடிக்கும். அதுபோலத்தான் கவிதையும். சிலருக்கு இந்த நேர் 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 என அமையக்கூடிய தேமாங்காய் பிடிக்கும், சிலருக்கு நிறை நேர் புளி மாங்காய், நிறை நேர் நேர் என அமைக்கக்கூடிய கவிதைகள். இப்படி நான்கு சீர்களை அமைத்தாலே அந்த கவிதைக்கு தனி சந்தநயம் வந்துவிடும். இப்படி அது மாவாக இருந்தாலும் சரி, அது காயாக இருந்தாலும் சரி, எல்லா சொற்களையும் ஒரு முறை கருவிலம் கூவிலம் என்று எதுவாக இருந்தாலும் அந்த சொற்களை அமைத்தால் அதற்கென்று ஒரு தனிச்சுவை ஏற்படும் என்பதைத்தான் கவிஞர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கவிதை எழுதுவதற்கு முன் கவிதைக்குரிய இலக்கணத்தை படித்துவிட வேண்டும் என்பதைத்தான் இந்த இடத்தில் சுரதா அவர்கள் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார். எளிய மக்களுக்கும் கவிதை சென்று சேர வேண்டும். எளிய சொற்களாக இருக்கலாம், ஆனால் அது எப்படி அமைய வேண்டும் சொல்லி இலக்கணத்துடன் அமைய வேண்டும். அப்பொழுதுதான் மனதில் பதிவு செய்து கொள்ள முடியும். புது கவிதைகள் மிகவும் அழகுதான், ஆனால் பதிவு செய்வதற்கு மனனம் செய்வதற்கு மிகவும் கடினமாக அமையும். நாம் படிப்பதற்கு வேண்டுமானால் மிக எளிமையாக இருக்கலாம், ஆனால் மரபு கவிதை மிகவும் அழகானது, பதிவு செய்து கொள்வது மிகவும் எளிமையானது. ஏன் என்று கேட்டால் எதுகை மோனை என்று அமைவதனால் நினைவில் புரிந்து கொள்வதற்கு பதித்து கொள்வதற்கு மிக எளிமையாக அமையும். படைப்பின் அருமை என்பது எளிமையை பொறுத்தே அமைகிறது. இந்த உலகில் ஒன்று சொல்வார்கள், இந்த உலகில் எதையெல்லாம் நாம் மிகவும் பெருமையுடையன என்று சொல்கிறோமோ அவையெல்லாம் மிகவும் சிறிய செயல்கள்தான். மிக சிறியதிலிருந்தான் மிகப்பெரிய செயல்கள் எல்லாம் உருவாகின்றன. முதல் படிக்கட்டு ஏறாமல் நாம் உச்சியை அடைய முடியாது. அதுபோலத்தான் வாழ்க்கை என்பது மிக எளிமையாக அமைத்து கொள்ள வேண்டும். கவிஞர்கள் அப்போதுதான் சிறப்பார்கள். கவி சக்கரவர்த்தி கம்பன் என்று ஏன் சொல்கிறோம் என்று சொன்னால், மிக எளிமையாக தன்னுடைய கருத்தை கம்பராமாயணத்தில் வெளிப்படுத்தியவர். அப்படித்தான் அப்போ கவி ராட்சசனாக இருக்கக்கூடிய ஒட்டக்கூத்தரை நம்மால் விளங்கி கொள்ள முடியவில்லை. ஏன் என்று கேட்டால் கடினமான ஒரு நடை, அது அவருக்கு உரிய சிறப்பு. ஆனால் கவி சக்கரவர்த்தி கம்பன் எல்லோரையும் சென்றடைந்தார் என்று சொன்னால் அதற்கு காரணம் எளிமைதான். மகாகவி பாரதி ஏன் இவ்வாறு புகழ் பெற்றார் என்று சொன்னால் அவருடைய கவிதையில் இருக்கக்கூடிய எளிமைதான் காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். எல்லோருக்கும் புரியக்கூடிய வகையில் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே, எல்லோருக்கும் புரிகிறது அல்லவா? இப்படி எளிமையான கவிதைகளின் வழி மிக அழகாக சென்று சேர்த்தவர் நம்முடைய மகாகவி பாரதியார். அவருடைய வழி வந்தவர் என்பதனால் இப்படித்தான் கவிதை எழுத வேண்டும் என்பதை இந்த இடத்தில் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார். அவருடைய பாடல் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, பார்ப்பதற்கு சிறியதைப் போல இருக்கும் இந்த அடிகள், ஆனால் பள்ளு என்பது பள்ளத்தில் வாழக்கூடிய மக்களும் பாடுவது. உழவர்கள் என்று மேலே வருகிறார்களோ அதுதான் மிக உயர்ந்த செயலாக அமையும். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே என்று மிக அழகாக அருமையான கருத்தினை மிக எளிமையான சொற்களோடு விளக்குவதை நாம் இந்த இடத்தில் பார்க்கலாம். நம்முடைய தெய்வ புலவர் திருவள்ளுவர் கூட ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதியிருந்தாலும் கூட இன்றும் நமக்கு புரிகிறது.
உலகில் எல்லா மொழிகளுக்கும் இல்லாத பெருமை தமிழ் மொழிக்கு உண்டு. ஏன் என்று கேட்டால் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி எழுதப்பட்டதோ அப்படியே இன்றும் அமைந்திருக்கக்கூடிய ஒரே மொழி நம்முடைய தமிழ் மொழிதான். எப்படி அதற்கு எடுத்துக்காட்டாக இந்த திருக்குறளை சொல்லலாம். இனிய உளவாக இன்னாத கூறல், கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இது எல்லா சொற்களும் நமக்கு எளிமையாக புரியும். இதுதான் இந்த பாடலுடைய. அதுபோல யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லோருக்கும் புரிகிறது அல்லவா? அப்பொழுது எல்லோருக்கும் புரியக்கூடிய அளவிற்கு எளிமையான சொற்களை வைத்து கையாள்வதன் வழி எல்லா மக்களையும் சென்று அடைய முடியும். இந்த ஒரு பாடலை எழுதி தமிழ் உலகிலெல்லாம், தமிழ் உலகில் மட்டுமல்ல உலகெங்கும் புகழ்பெற்றவர் கணியன் பூங்குன்றனார். யாதும் ஊரே யாவரும் கேளீர். அதுபோல் நம்முடைய இந்த பாடலுடைய நோக்கமே என்ன என்று சொன்னால், ஒரு கவிஞன் எப்படி வர வேண்டும், அந்த கவிதை எப்படி சென்று சேர வேண்டும். இதற்கு கூட ஒரு திருக்குறளை எடுத்துக்காட்டாக காணலாம். தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு. ஒரு பொருளுடைய பெருமை எதில் அடங்கியிருக்கிறது என்று சொன்னால், தான் பெற்ற பொருள் யாருக்கெல்லாம் சென்று சேர்ந்தால் பயனடையுமோ அவர்களுக்கெல்லாம் சென்று சேர்ப்பதன் பொருட்டுத்தான் நீங்கள் அந்த பொருளை வைத்திருக்கிறீர்கள். தாளாண்மை முயற்சியால் செய்த பொருள் எல்லாம், நீங்கள் செய்த பொருள் எல்லாம் தக்கார்க்கு, யாருக்கு தேவைப்படுமோ அவர்களுக்கு உதவி செய்தல் பொருட்டு தான். நாம் நல்ல கவிதைகளை படைக்கிறோம் என்று சொன்னால் அது நம்முடன் நின்றுவிடக்கூடாது, அது எல்லோருக்கும் சென்று சேரக்கூடிய வகையில் அதனை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த அடிகளில். பயிர் வாடினால் எப்படி அதனிடமிருந்து எதையும் எதிர்பார்க்க முடியாதோ அப்படித்தான் சொற்கள் வாடினால் கவிதை வாடும். எனவே ஆய்ந்து ஆய்ந்து சொற்களை தேர்ந்தெடுத்து எப்படி நாம் நல்ல பூக்களை எடுத்துக்கொண்டு அதனை மாலையாக அணிவிக்கிறோமோ, பூங்கொத்தாக செய்கிறோமோ, அதுபோல நல்ல சொற்களை தேர்ந்தெடுத்து செய்வதுதான் கவிதை. அதைத்தான் இந்த இடத்தில் பதிவு செய்கிறார். உவமை நலமே நலம், அணிகளின் தாயாக விளங்கக்கூடிய உவமையை கையாண்டிருக்கிறார் நம்முடைய சுரதா அவர்கள். ஒவ்வொரு சொல்லிலும் உவமைகளை கையாண்டக்கூடிய சிறப்பினை நாம் பார்க்க முடியும். பாடலும் பொருளும், பொருளுடைய பாடலே பாடலாகும். பாடல் என்று சொன்னால் அதில் பொருள் இருக்க வேண்டும். பொருள் இல்லாமல் வெறும் சொல் நயம் மட்டும் இருந்தால் மட்டும் போதாது, சொல் நயமும் இருக்க வேண்டும், பொருள் நயமும் இருக்க வேண்டும் என்பதை அடுத்து சொல்கிறார். முதலில் சொற்களை எவ்வாறு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னார். பின்னாளில் சொற்களுடன் பொருள் எவ்வாறு கையாளப்பட வேண்டும் என்பதை அழகாக பதிவு செய்திருக்கிறார். தமிழுடைய உறுதிப் பொருள்கள் நான்கு: அறம், பொருள், இன்பம், வீடு. இந்த நான்கு உறுதிப் பொருள்களை அடிப்படையாக கொண்டுதான் கவிதைகள் அமையும். இதில் ஏதேனும் ஒன்றையும் கவிதை பொருளாக, பாடுபொருளாக வைத்துக்கொண்டு நம்முடைய கவிஞர்கள் பாடுவார்கள். அவருடைய நோக்கம் சொன்னது சென்று சேர வேண்டும் என்பதுதான். உள்ளத்தில் உள்ளது கவிதை. உள்ளத்தில் உள்ளக்கூடிய அந்த எண்ணத்தை வெளிப்படுத்தக்கூடிய அளவிற்கு கவிதை பாடக்கூடியவர்கள் இல்லையா? நினைத்தால் வருவது கவிதை அல்ல, நெஞ்சம் கனத்தால் வருவது கவிதை என்று சொல்வார்கள். நெஞ்சம் கனத்தால் மட்டுமல்ல, நெஞ்சம் இனித்தாலும் கவிதை வரும். எப்படி ஒரு நிகழ்ச்சியை பார்க்கிறோம் என்று சொன்னால் அந்த நிகழ்ச்சியை பார்த்த பிறகு நமக்கும் அந்த உணர்வு ஏற்பட்டு அதே உணர்வை நம் பயிலுவோருக்கும் நம் கவிதையை சுவைப்போருக்கும் ஏற்பட வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் கவிதை படைக்கப்படுகிறது. கண்கள் பார்ப்பதை கைகள் படைக்கின்றன என்று சொல்வார்கள். அப்படிதான் கவியுடைய உள்ளமே எதை செய்கிறார்கள் என்பதை ஆய்ந்து செய்வார்கள். அதுவும் இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய சொற்கள் பல, மூணரை லட்சம் தமிழ் சொற்கள் இருக்கின்றன. அதில் ஆயிரம் சொற்களுக்கு மேல் நாம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்துவதே இல்லை. அப்படி என்று சொன்னால் நல்ல நல்ல சொற்கள் நமக்குள்ளேயே இருக்கின்றன. அந்த சொற்களை எல்லாம் வெளிக்கொணர வேண்டும் என்பதை ஆய்ந்தாய்ந்து செய்பவர்கள்தான் கவிஞர்கள். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? நிறைய நூல்களை படிக்க வேண்டும். கவிஞன் என்பவன் முதலில் நிறைய நூல்களை படிக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த கவிதையில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வழியாக நம்முடைய சுரதா பதிவு செய்திருப்பதை நம்மால் பார்க்க முடியும். கவிஞன் என்பவன் புகழும் சிறப்பும் கைகூடும் என எண்ணுபவன். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? கவிஞன் என்பவன் நல்ல சொற்களை கையாள வேண்டும். இந்த உலகில் யாருக்கு பெருமையுடை என்று சொன்னால் புவி அரசனை விட கவி அரசனுக்கு பெருமை அதிகம். மன்னனும் மாசரக் கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோனே சிறப்புடையன். மன்னனுக்கு தந்தேயமல்லால் சிறப்பில்லை, கற்றோனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மன்னனுக்கு தந்தேயத்தில் மட்டும்தான், தன்னுடைய நாட்டில் மட்டும்தான் பெருமை இருக்கும். ஆனால் கற்றவன் எங்கு சென்றாலும் கற்றவன்தான். அவனுக்குரிய பெருமை எல்லா இடத்திலும் கிடைக்கும். ஆனால் கல்வியின் பெருமை என்றுமே பெருமை தரும். அப்படித்தான் ஒரு கவிஞனும் கவிஞன் எழுதக்கூடிய வரிகள் எல்லாம் காலத்தை விஞ்சி நிற்பன, அது எப்பொழுதும் பெருமை தரும் என்பதை இந்த இடத்தில் நாம் எண்ணி பார்க்கலாம். ஊமை சொற்கள் என்னென்ன ஊமை சொற்களை எல்லாம் இவர் கையாண்டிருக்கிறார் என்பதை இந்த பாடலின் வழி நாம் புரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு சொல்லிலும் ஓமை நயங்கள். எப்படி? பால் போல் வெள்ளை மனம், இந்த சொற்களை எல்லாம் நம்ம அன்றாடம் பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். பால் போல வெள்ளை மனத்துடன் வாழ்பவள் என்று சொல்வார்கள். புலி போல பாய்ந்தான் என்று சொல் வீரத்திற்கு எடுத்துக்காட்டாக சொல்வார்கள். மலை போல் உயர்ந்தான் என்று அவனுடைய பெருமைக்கு சான்றாக சொல்வார்கள். இந்த நம்முடைய கம்பராமாயணத்தில் ஊமைக்கும் உருவகத்துக்கும் ஒரே வேறுபாடு தான். போல என்று சொல் மறைந்திருந்தால் அது ஓமை தொகை, இதுவும் அதுவும் வேறல்ல என்று சொன்னால் அது உருவகம். நம்முடைய கவிச்சக்கரவர்த்தி கம்பர் அவர்கள் சொல்லியிருப்பார், மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பது அழிய அழகுடையான். ஊமை நலங்களை தான் பயன்படுத்த விரும்புகிறார். அவை அழகாக அதை உருவகித்து விடுகிறார். மை போன்றவன் என்று சொல்கிறார், மரகதம் போன்றவர் என்று குறிப்பிடுகிறார், மறி கடல் போன்றவர் என்று சொல்கிறார், மழை முகில் போன்றவர் என்று சொல்கிறார். இந்த நான்கு ஓமைகளை நாம் சிந்தித்து பார்த்தால் தெரியும். மை என்று சொன்னால் கருமை நிறமுடையது, அந்த மை கருமை நிறம் இருக்குமே தவிர அதனுடைய மதிப்பு அந்த அளவிற்கு இல்லை, குறைவான விலைதான். மரகதம் என்பது என்ன என்று கேட்டால் அதைவிட மதிப்புடையது, நல்ல மதிப்புடையது மரகதம். ஆனால் அது குறைந்த அளவல்லவா இருக்கிறது. மையோ மரகதமோ அது பரந்தல்லவா இருக்க வேண்டும் என்று சொல்லி மறிகடல், ராமனுடைய புகழ் மிக சிறந்த ஒரு புகழ் இல்லவா? அதனால் மையோ மரகதமோ மறிகடலோ, முதலில் அந்த நிறத்தை சொன்னார், அடுத்து அதன் மதிப்பை சொன்னார், அடுத்து அதனுடைய பரந்த நிலையை சொல்கிறார் மறிகடலோ. அடுத்து மழை முகிலோ, அது பயன் தர வேண்டும். மழை முகிலானது எப்படி எல்லா உயிரிலையும் காப்பதற்காக தண்ணீரை வழங்குகிறதோ அதுபோல வல்லவன் இந்த ராமன் என்பதை மிக அழகாக இந்த கவிச்சக்கரவர்த்தி கம்பன் கம்பராமாயணத்தில் மிக அழகாக சொல்லியிருப்பார். ஆனால் உவமை நலம் என்பது மிகவும் பெருமையுடையது என்பதை நாம் சிந்தித்து பார்க்கலாம். இப்படித்தான் ஒவ்வொரு பாடலையும் நம்முடைய சுரதா அவர்கள் மிக அழகாக எடுத்து காட்டுகிறார். ஆக்கும் வரை நாம் அதனை அரிசி என்போம், ஆக்கிய பிறகு அதனை சோறு என்போம், பழுத்திருந்தால் சாறு வரும் என்று இந்த ஒவ்வொரு இடத்திலும் எப்படியெல்லாம் ஒரு கவிதை அமைய வேண்டும் என்பதற்கு சான்றாக சொல்வார். பழுத்திருந்தால் சாறு வரும். அதுபோல நாம் சொற்களை எல்லாம் மிக அழகாக கையாள தெரிந்திருந்தால் நம்ம கவிதை தானே வரும் என்பதை மிக அழகாக சொல்கிறார். இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டு கவிதையை நீ படைத்தல் வேண்டும் என்று சொல்கிறார். மேற்கூறிய காரணங்களையெல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டால் கவிதை எழுதுவது என்பது மிக எளிமையாக அமையும் என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்திருக்கிறார். எருவினிலே பயிர் விளையும், சிறந்த கேள்விகளை எழுப்பதனால் ஆராய்ச்சி விளையும். இப்படி ஒவ்வொரு செயலையும் நாம் ஆராய்ச்சி செய்தால்தான் நல்ல கவிதைகளை படைக்க முடியும் என்பதை இந்த இடத்தில் கவிதையாக எடுத்து காட்டுகிறார். அறியாமல் எழுதுவோர்க்கு புகழெங்கே சிறப்பெங்கே என்று இந்த கவிதையை முடிக்கிறார். அப்படி என்று சொன்னால் கவிஞர்களுக்குரிய அந்த தன்மையெல்லாம் நாம் புரிந்து கொண்டால் புகழும் சிறப்பும் நமக்கு தானே வந்தெய்தும். வெள்ளை பாட்டினை அறிந்து கொண்டால் காசு தானே வரும் என்று பதிவு செய்கிறார். வெள்ளை பாட்டு என்று சொன்னால் வெண்பா, நாள் மலர் காசு பிறப்பு என்று அந்த ஈற்றுச்சீர் முடியும் அல்லவா, அதை காசு என்று சொல்ல, காசு என்று சொன்னால் ஒரு வகையில் அந்த இறுதிச்சீர், இன்னொரு வகையில் எடுத்துக்கொண்டால் நமக்கு புகழ் செல்வம் இவை அனைத்தும் வரும் என்பதை பதிவு செய்கிறார். ஒரு கவிஞன் எவ்வாறு கவிதை படைக்க வேண்டும், எப்படி உவமை நலன்களை கையாள வேண்டும் என்பதையெல்லாம் வரிசையாக கொண்டு செல்கிறார். அதே நேரத்தில் ஒருவன் புகழ் பெற வேண்டும் என்று சொன்னால் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதையும் இந்த கவிதையில் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார். நாமும் இவ்வாறு கவிதைகளை படைக்க முயற்சி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்த பகுதியை நாம் இன்று கல்வி என்னும் அதிகாரத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில், நம்மையும் கவிஞனாக ஆக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் கொடுத்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதுபோல் நீங்களும் அன்றாடம் கவிதைகள் எழுதி தமிழுக்கும் உங்கள் பள்ளிக்கும் பெருமை சேர்க்க வேண்டும். நாளும் நீங்கள் கவிதை எழுதி பெருமை அடைய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்ச்சியை பற்றிய தங்களின் மேலான கருத்துக்களை கீழ்கண்ட முகவரிக்கு கடிதம் மூலமாகவோ மின்னஞ்சல் மூலமாகவோ குறுஞ்செய்தி மூலமாகவோ தெரியப்படுத்தலாம். அனுப்ப வேண்டிய முகவரி: சிறப்பு அலுவலர், கல்வி தொலைக்காட்சி, எட்டாம் தளம், அண்ணா நூற்றாண்டு நூலகம், காந்தி மண்டப சாலை, கோட்டூர்புரம், சென்னை ஆறு லட்சத்து எண்பத்தி ஐந்து. தொலைபேசி எண் ஏழு எட்டு இரண்டு நான்கு பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.